ஆனந்தம் விளையாடும் வீடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு. நான்கு அன்பில்கள் ஒன்றான கூடு, நான்கு அன்பில்கள் ஒன்றான கூடு. இது ஆனந்தம் விளையாடும் வீடு. ஒரு நூல் கொண்ட உறவான மாலை, ஒரு நூல் கொண்ட உறவான மாலை, இன்பம் நாள்தோறும் பூ பூக்கும் சோலை. இது ஆனந்தம் விளையாடும் வீடு. நான் கொண்ட கணவன் நடமாடும் தெய்வம், நீங்காமல் எங்கள் நலம் பாடும் செல்வம். நான் கொண்ட கணவன் நடமாடும் தெய்வம், நீங்காமல் எங்கள் நலம் பாடும் செல்வம். அவன் தந்த உறவில் ஆசைகள் திரண்டு அழகாக ஈன்றேன் பிள்ளைகள் இரண்டு. ஆனந்தம் விளையாடும் வீடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ வந்து விளையாட்டம்பரப்பு பசுமை நகரில் வந்து இந்த புது வீட்டில் இருக்கோம். இப்போ இவர் பேர் சின்ராசு. இவர் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மரத்தடியில் வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இந்த குடும்பத்தோட ரெண்டு பெண் குழந்தைகளோட அவங்க இப்போ வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து உதவி கேட்டாங்க. உதவி கேட்டு நம்ம வந்து காமராஜ் உடைய பிறந்தநாள் முன்னிட்டு நம்ம ஏழை எளியோர் மக்களுக்கு வந்து குழந்தைகளுக்கு வந்து பள்ளி உதவி, அதாவது பார்த்திங்க அப்படின்னா நோட் புக்கு, பென்சில், பேனா, பேகு, இந்த மாதிரி வந்து சீருடை இதெல்லாமே நம்ம கொடுத்தோம். அந்த சமயத்தில் வந்து நம்முடைய கே இ பிரகாஷ் எம்பி அவர்கள் வந்து வந்திருந்தாங்க, வருகை தந்திருந்தாங்க. அப்போ இவரை வந்து நம்ம அந்த இடத்துக்கு வர சொல்லியிருந்தோம். வர சொல்லி அவர்கிட்ட வந்து மனு கொடுத்தாங்க. அந்த மனு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள்லேயே வந்து இந்த இடம் அவங்களுக்கு வந்து வழங்கியிருந்தாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து இந்த வீடு இவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்கோம். இதுக்கு வந்து இந்த ஊர் பொதுமக்களில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதாவது அமெரிக்காக்காரரு, அதாவது பெரிய வீட்டுக்காரர் சொல்லுவாங்க, அவர் கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து அவர் உதவி செஞ்சுருக்காரு. ஊர் பொதுமக்களும் அவங்களும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் இந்த குழந்தைங்களுடைய ஆசிரியர் ஆசிரியைகள் அவங்களுமே உதவி செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் நம்மளுடைய உதவும் உறவுகள் வந்து அவங்களும் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ அதாவது சில பேர் வந்து மறைமுகமாகவும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நிறைய கல் மண் இந்த மாதிரி நிறைய அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ உதவி செஞ்ச அனைத்து மக்களுக்கும் நம்மளுடைய உதவும் உறவுகள் சார்பாகவும் இந்த குடும்பத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நான்கு அங்கிள்கள் ஒன்றாக கூடு, இது ஆனந்தம் விளையாடும் வீடு.
உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சின்ராசுங்க. இந்த வெள்ளட்டாம்பரப்பு கல்லுக்கட்டில் ரொம்ப நாளுமே பிள்ளைங்களை படிக்க வச்சுக்கிட்டு அங்கேயே குடியிருந்தோமுங்க. எங்களுக்கு வீடு வாசல் எதுவும் கிடையாதுங்க. அரசாங்கம் மூலியமாக இடத்துக்காக அர இந்த உதயக்காரரை போய் பார்த்தோமுங்க மீட்டிங்கில். அவங்க எம்பி பிரகாஷ் சார் ஐயா கிட்ட சொல்லி கையெழுத்தெல்லாம் வாங்கி கொடுத்து இந்த அளவுக்கு எங்களுக்கு இடமெல்லாம் வா- பட்டா வாங்கி கொடுத்து இப்போ அந்த இடத்துல வீடு வாசல் எல்லாம் நல்லபடியாக எங்களுக்கு கட்டி கொடுத்துருக்குறாங்க. அவங்க குடும்பத்தாருக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் எங்களுக்கு எத்தனையோ மக்கள் உதவி செய்திருக்கிறாங்க. அவங்க எல்லா குடும்பத்தார்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை எங்கள் குடும்பத்தோடு தெரிவிச்சுக்கிறோங்க ஐயா.